Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன் இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கிறதுக்கு காரணம் நிலாவோடைய அப்பா தான் நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கங்க. சோழன் பார்த்தா கார் ஓட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. வர வழியில பார்த்தா ஒரு ஆளு வேணும்னே வந்து வண்டி முன்னாடி விழுந்துறாரு. சோழனும் பார்த்தா டக்குன்னு பிரேக் போட்டுறாரு. அந்த ஆளுக்கு பார்த்தா லேசான காயமாயிருக்கு. சோழன் வண்டியை விட்டு கீழே இறங்குறாரு. யோ என்னையா வண்டி ஏத்தி கொல்ல பாக்குறியா, வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு பார்த்தா கோபத்தோட சோழனுடைய சட்டையை பிடிக்கவும் சோழனுக்கு பார்த்தா கோவம் வந்துருது. யோ வண்டியில நீயா வந்து விழுந்துட்டு இப்ப என்னைய வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதான்னு கேக்குற அப்படின்னு சொல்லி சோழனும் பார்த்தா அந்த ஆளு சட்டையை பிடிக்கவும், என்னையா வண்டி ஓட்ட தெரியாம என்னை கொல்ல பார்த்துட்டு இப்ப என் சட்டையவே பிடிக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த ஆளு பார்த்தா எகுறவும் ரெண்டு பேரும் பார்த்தா சட்டையை பிடிச்சு ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா போலீஸ் வந்துடுறாங்க. யோ என்னையா தகராறு இங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், சார் இந்த ஆள் என்னைய வண்டி ஏத்தி கொல்ல பார்த்துட்டேன் சார், இந்நேரம் என் உசுரே போக தெரிஞ்சு சார், இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார், இவனை தூக்கி உள்ள வைங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த ஆளு சொல்லவும், யோ நடங்க ஸ்டேஷனுக்கு நடங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போலீஸ் சோழனை கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்தா அனீஸ் பாத்துறாரு. என்ன பயாவுடைய தம்பியே போலீஸ் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கு, இதை பயா கிட்ட உடனே சொல்லணுமே அப்படின்னு சொல்லி அனீஸ் பார்த்தா சேரனுக்கு போன் போடுறாரு. பயா இந்த மாதிரி சோழனை போலீஸ் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கு, நம்ம பூந்தமல்லி ஸ்டேஷன் தான் கூட்டிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அனீஸ் சொல்லவும், என்ன நீ சொல்ற அப்படின்னு சொல்லி சேரன் பார்த்தா பதறிட்டு ஸ்டேஷன் வராரு. அங்கே பார்த்தா சோழன் உட்காந்துருக்காரு. நீ சோழா என்னடா இங்க என்னடா உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், யோ நீ யாரியா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்கவும், சார் நான் இவனுடைய அண்ணன் சார் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், இங்க பாரியா இந்த ஆள் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், இவன் வண்டி ஓட்ட தெரியாம வண்டி ஓட்டி இந்த ஆளை கொல்ல பாத்திருக்கான், இந்த ஆளுடைய கால் கையில வேற காயமாயிருக்கு, இந்த ஆள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால கண்டிப்பா எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், கொலை முயற்சி அப்படின்னு சொல்லி தான் போட போறேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லவும், சார் அவ்வளோ பெரிய கேஸ் எல்லாம் இல்லையே சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், என்னையா அவ்வளோ பெரிய கேஸ் இல்லைன்னு சொல்ற, இவன் இந்நேரம் நீ கொல்ல தெரிஞ்சாயா, என் உசுருக்கு ஏதாவது ஆயிருந்தா என் குடும்பத்துக்கு யாரையா பதில் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு பேசவும், அப்பதான் சோழன், யோ நீயா தானே என் வண்டி மேல வந்து விழுந்த, நான் எவ்வளவு வருஷமா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா, நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன், திடீர்னு நீயா வந்து குறுக்க விழுந்துட்டு இப்ப என்னன்னா ஏன் மேல பழிய தூக்கி போடுற அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், எனக்கு என்ன ஓ வண்டி முன்னாடி விழுந்து சாகன்னு விதியாடா, இல்ல ஓ வண்டி முன்னாடி வந்து விழுகன்னு எனக்கு சொல்லிட்டு யாரா எனக்கு சொல்லி கொடுத்த ஆளா, நீயா வந்து என்னை ஏத்திட்டு இப்ப ஏன் மேல பழிய தூக்கி போடுறியா அப்படின்னு சொல்லி அந்த ஆளு பார்த்தா வாய்க்கு வந்தபடி பேசவும், இங்க சோழனும் பார்த்தா ரொம்ப கோபப்படுறாரு. யோ என்ன பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு என்ன ரொம்ப எகுற அப்படின்னு சொல்லி சோழனை பார்த்தா போலீஸ் ரொம்ப பேசுறாங்க. இங்க சேரன் பார்த்தா என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நிலாவுக்கு போன் பண்றாரு. நிலா சோழனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், என்ன நீ சொல்றீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிலா பதறி கேட்கவும், ஆமாப்பா நீ ஸ்டேஷன் வரைய வரியா அப்படின்னு சொல்லி சேரன் கூப்பிடவும் நிலாவும் பார்த்தா ஓடியாராங்க. அப்பதான் பார்த்தா இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இங்க பாரியா ஒன்னு எஃப்ஐஆர் போடணும், அப்படி இல்லையா இவனுடைய லைசன்ஸை புடுங்கி வச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு இவன் எங்கேயும் போக முடியாது, எந்த வண்டி இண்டி ஓட்ட முடியாது, இவன் ரொம்ப எகிர்னான் வை, இவனுடைய லைசன்ஸே கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் சோழன் பார்த்தா பாத்துக்கிட்டு இருக்காரு. என்னடா முறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா சோழனை ஓங்கி ஒரு அறை விட்டுறாங்க. சோழன் அடி வாங்கினதை பார்த்துட்டு நிலாவுக்கு பார்த்தா பதட்டமாயிருது. என்ன இது ரொம்ப சாதாரணமான கேஸு, இதுக்கே இந்த இன்ஸ்பெக்டர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கும் பார்த்தா ஒரு சந்தேகமா இருக்கு. பாண்டியன் பார்த்தா வக்கீலோட வராரு. வக்கீலோட இங்க பாண்டியனை பார்த்ததும், டே பாண்டியா என்ன எதுன்னு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அண்ணனே இருனே, எதா இருந்தாலும் வக்கீல் பாத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும் அப்பதான் வக்கீல் பேசுறாரு. என்ன சார் சாதாரண கேஸுக்கு இப்படி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்லவும், என்ன சார் சாதாரண கேஸு, இந்த ஆளை கார் ஏத்தி கொல்ல பாத்துருக்கான், அப்படி இருக்கையில எப்படி சார் சாதாரணமா எடுத்துக்கிற முடியும்? இதே இது உங்க மேல ஒருத்தன் கார் ஏத்தி கொல்ல பார்த்தா நீங்க சாதாரணமா விடுவீங்களா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்டதும், சார் நடு ரோட்ல எப்படி சார் வேணும்னுக்கே கார் ஏத்தி கொல்ல பாப்பாங்க சார், எதா இருந்தாலும் பேசிக்கலாம் சார், பல வருஷமா கார் ஓட்டிக்கு இருக்கவர், அவர் எப்படி சார் கார் ஏத்தி கொல்ல பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் பேசவும், என்ன சார் லா பாயிண்டா பேசுறீங்களா, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, இவர் இந்த ஆள் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, நாங்க நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும், நாங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்க மேல மேலிடத்துக்கு புகார் போயிரும், நான் நடவடிக்கை எடுக்கத்தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா கட் அண்ட் ரைட்டா பேசவும் அப்பதான் பார்த்தா பாண்டியனை பார்த்தா இங்க வக்கீல் வெளியே கூட்டிட்டு வராரு. நிலாவும் சேரனும் கூட வரவும், இங்க பாரு பாண்டியா, இவங்க ஏதோ வேற மோட்டிவ்ல பேசுற மாதிரி இருக்கு, இதெல்லாம் ரொம்ப சாதாரண கேஸு, இவங்களே பேச்சுவார்த்தை பண்ணி அனுப்பி வச்சிருவாங்க, ஆனா சோழன் மேல ஏதோ கட்டங்கட்டி பேசுற மாதிரி இருக்கு, இது ஏதோ சரியில்லை பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்லவும் அப்பதான் பார்த்தா நிலாவுக்கும் பாண்டியனுக்கும் சந்தேகம் வருது. பாண்டியன் பார்த்தா நிலா கிட்ட கேக்குறாரு, எங்க இதெல்லாம் உங்க அப்பாவுடைய வேலையா இருக்குமா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும் நிலாவுக்கு பார்த்தா அப்பதான் சந்தேகம் வருது. ஆமா ஏன் இருக்கக்கூடாது, அப்பா இப்படி எல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கே, ஏற்கனவே சோழனை கொலை பண்ற அளவுக்கு போனாங்க, இப்ப சோழனை எப்படியாவது ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக இப்ப சோழனை போலீஸ் ஸ்டேஷன் வரைய வர வச்சிருந்தா இது அப்பா தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா மனோகர் மேல சந்தேகப்படுறாங்க.